ஓம் சாந்தி. நாம் பிரம்ம பாபாவினுடைய சிறப்பம்சங்கள் பற்றி பார்த்துட்ருக்கோம். அதில் இன்று பரந்த உள்ளம் படைத்தவராகி ஆதாரம் மற்றும் பிறரை உய்விக்கும் சொரூபம், இந்த சிறப்பம்சத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். பிரம்ம பாபா விசேஷமாக பரந்த உள்ளத்தின் சிரேஷ்ட குணத்தின் மூலமா, அதாவது பிறரை முன்னேற்றும் குணத்தின் மூலம் சதா வெற்றியாளராக விளங்கினாங்க. அப்படிப்பட்ட தந்தையை பின்பற்றணும். சேவையில முழு வெற்றி வேண்டும் அப்படின்னா விசேஷமாய் பரந்த உள்ளத்தையும் தாரணை செய்யணும். யார் எந்த அளவுக்கு பரந்த உள்ளம் படைத்தவராக இருக்கிறாங்களோ அந்த அளவு அனைவரையும் முன்னேற்றுவதற்கு நிமித்தமாக முடியும். பரந்த உள்ளம் இருக்கிறதுனால பிறருடைய ஒத்துழைப்பை பெறுவதற்கும் பாத்திரமாகறாங்க. ஆகையினால அனைத்து ஆத்மாக்களையும் உய்விப்பதற்காக நான் நிமித்தமாக இருக்கிறேன் அப்படின்னு உணரணும். ஆகையினால மனம், சொல், செயல், சம்பந்தம், தொடர்பு ஆகிய அனைத்து விஷயங்களிலும் பரந்த உள்ளம் கொண்டு விளங்கணும். எந்த அளவு பரந்த உள்ளமோ பிறரை முன்னேற்றும் ஆவல் இருக்குதோ அந்த அளவு பிறரையும் ஈர்க்கும் தோற்ற பொலிவும் அமையும். சாக்கார பாபா கிட்ட இருந்த இரண்டு முக்கிய விசேஷ குணங்களை பின்பற்றி அவருக்கு சமான நிலையில வரணும். முதலாவதா தன்னை ஆதார மூர்த்தாக உணர்ந்து நடக்கணும். எப்படி பாப்தாதா அனைவருக்கும் ஆதார மூர்த்தாக இருந்தாங்களோ அதே மாதிரி தன்னை முழு உலகத்தின் ஆதாரமாக புரிஞ்சுக்கிட்டு எந்த செயலை செஞ்சாலும் அதை பொறுப்போடு செய்யணும். சோம்பேறித்தனம் வராது. நீங்கள் என்ன காரியங்களை செய்வீங்களோ அதையே பிறரும் செய்வாங்க. பிறரை உய்விக்கக்கூடியவர்களாக தன்னை உணர்ந்து செயல்படுங்க. ரெண்டாவது, பிறரை உய்விக்கக்கூடியவர்களாக தன்னை உணர்ந்து செயல்படுங்க. எவ்வளவு தூரம் பிறரை முன்னேற்றீங்களோ அவ்வளவு உங்களுக்கும் முன்னேற்றம் இருக்கும். நான் பிறரை உய்விக்கும் ஆத்மா அப்படின்னு உணர்வு இருக்கும் போதே பிறரை முன்னேற செய்ய முடியும். தனது சர்வ சக்திகளின் ஆதாரத்துல உலகத்தையே உய்விப்பதற்காக பாபாவினுடைய குணம் மற்றும் சக்திகளை தன்னுள் தாரணை செஞ்சு பிறரை ஈர்க்கும் காந்த சொரூபமாக ஆகுங்க.
தன்னை உலகத்தின் ஆதாரம் மற்றும் உத்தாரம், அதாவது முன்னேற செய்யக்கூடியவராக உணர்ந்து ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைக்கணும். நான் விஸ்வ கல்யாணக்காரி ஆத்மா, அனைவருக்கும் ஆதார் உத்தார் மூரத். இந்த பொறுப்பு அப்படிங்கிற கிரீடத்தை தாரணை செய்யணும். கிரீடதாரி ஆகும் போதுதான் சிம்மாசனத்திலும் அமர முடியும். அதே மாதிரி சிம்மாசனம் கிரீடத்தில் இருப்பதற்கு பாபாவுடைய உள்ளத்தினுடைய சிரேஷ்ட சங்கல்பம் எதுவோ அதனை பூர்த்தி செய்யுங்க. விஸ்வ கல்யாணக்காரி ஆகுங்க. உலகம் முழுவதற்காகவும் சர்வ சக்திகளை வாரி வழங்கும் வள்ளலாக ஆகணும். பரந்த உள்ளம் உத்தார மூரத்தாக ஆவது தான் பிரம்ம பாபாவை பின்பற்றுவது. எந்தளவு உத்தார்சித் ஆகியிருக்கிறோமோ அவ்வளவு பிறருக்கு உதாரண சொரூபமாக விளங்க முடியும். ஆனா பரந்த உள்ளம் ஆதார மூரத் உத்தார மூரத் ஆவதற்கு அதிகாரிகளாக வேண்டும். அதிகாரி அப்படிங்கிறதுனுடைய அர்த்தமே தன்னுடைய அதிகார உரிமை சதா நினைவுல இருக்கணும். ஒருபொழுதும் யாருக்கும் அடிமையாக கூடாது. எப்படி பாப்தாதா உத்தார் சேர்த்து, அதாவது பரந்த உள்ளம் நிலையின் கூடவே உதாரண சொரூபமாக இருந்தாங்க, அதே மாதிரி நீங்கள் அநேகருக்கு உதார சொரூபமாக வேண்டும். அப்பொழுதுதான் அநேகரை முன்னேற செய்ய முடியும். சிரேஷ்ட ஆத்மாக்களாகிய நமது பறக்கும் முன்னேறும் கலையின் ஆதாரத்தின் மூலம்தான் முழு உலகமும் உய்விக்கப்படணும். மற்றும் அனைத்து ஆத்மாக்களுக்கும் பல பிறவிகளுக்கான முக்தி மற்றும் ஜீவன் முக்தியின் மனோ ஆசைகளை பூர்த்தி செய்ய முடியும் அப்படிங்கிற இந்த சிரேஷ்ட நினைவுல சதா இருக்கணும். இதே மாதிரி ஒவ்வொரு செயலையும் மிக கவனத்தோடு செய்யணும். இந்த நினைவு சொரூபத்தின் மூலம் சக்தி சொரூபமாக ஆயிடுவீங்க. இந்த கவனத்தின் மூலம் அனைத்து வித மனபாரங்களையும் மாற்றி அமைக்க முடியும். ஆனா இப்பொழுதும் நினைவு செய்யுங்க அப்படின்னு அடிக்கடி நினைவுபடுத்த வேண்டியிருக்குது. ஆனா எப்பொழுது ஆதார மூரத் மற்றும் உத்தார மூரத் ஆகிய நினைவினுடைய சக்திசாலி சொரூபத்தின் நிலைச்சிருக்கீங்களோ அப்போ அநேகனுடைய மன பாரங்களை குறைக்கக்கூடிய, கவனத்தை ஈர்க்கக்கூடிய சத்தியமான தீர்த்தமாகிடுவீங்க.
யார் பிரம்ம பாபா மாதிரி பரந்த உள்ளம், ஆதார மூரத் உத்தார மூரத் ஆத்மாவாக இருப்பாங்களோ அவங்க கிட்ட சர்வ சக்திகளினுடைய இருப்பு நிறைந்திருக்கும். அவங்களுடைய ஒவ்வொரு சங்கல்பமும் ஒவ்வொரு வினாடியும் பிறரது நலனுக்காகவே இருக்கும். அவங்க இங்கங்க அலைமோதும் ஆத்மாக்களுக்கு ஒரு வினாடியில உயிர் பிச்சை, அதாவது மனசாந்தி அளிக்க முடியும். தனது மகாதானி உத்தார மூரத்து நிலையில ஸ்திரமாய் இருந்து அவங்களுடைய அநேக பாவனையினுடைய பலனை அளிக்க முடியும். எந்த ஒரு ஆத்மாவும் இதிலிருந்து வஞ்சிக்கப்பட மாட்டாங்க. இந்த ஆத்மாவுக்கும் மங்களம் ஏற்படணும் அப்படிங்கிற சங்கல்பமே அவங்களுக்கு இருக்கும். அவர்களை பொறுத்த அளவில் பிறருக்கு வழங்குவதே எடுப்பது. உடல், மனம், செல்வம் அனைத்துமே உலக மங்களத்துக்காகவே இருக்கும். தன்னை சதா விஸ்வ மாற்றத்திற்கான ஆதார மூரத் மற்றும் உத்தார மூர்த்தாக உணர்ந்து நடப்பதன் மூலம் ஒவ்வொரு செயலும் தானாகவே உயர்ந்ததாகவும் சிரேஷ்டமானதாகவும் அமையும். சதா அனைத்து ஆத்மாக்களுக்காகவும் மங்கள பாவனை, விருத்தி மற்றும் திருஷ்டி இருக்கும். ஆக உங்களது ஒவ்வொரு செயலும் நினைவு சின்னமாக அமைவதற்கு தகுதி படைத்ததாக இருக்கணும். எப்படி பிரம்ம பாபா ஒவ்வொரு செயலையும் நினைவு சின்னமாக கருதுமாறு செஞ்சு காண்பிச்சாங்க, அதே மாதிரி உங்கள் அனைவரது ஒவ்வொரு செயலும் நினைவு சின்னமாக ஆகட்டும். அதற்கு நான் ஆதார மூரத் மற்றும் உத்தார மூரத் அப்படிங்கிறத நினைவுல வைக்கணும். இந்த ஒரு கௌரவத்துல சதா இருக்கும் பொழுது மாயனுடைய கவர்ச்சியிலிருந்து விலகி இருப்பீங்க. யாரெல்லாம் ஆதார மூர்த்தாக இருக்கிறாங்களோ அவங்க மீது உலகத்தையே முன்னேற செய்யும் பெரும் பொறுப்பு இருக்குது. உங்களுடைய ஒவ்வொரு அடியையும் பின்பற்றி பலர் அடியை எடுத்து வைக்கும் பொறுப்பு இருக்குது. எப்படி முன்னால சாக்கார பாபா இவரை பின்பற்றணும் என்னும் முன் உதாரணம் இருந்ததோ அதே மாதிரி இப்போ நிமித்த ஆத்மாக்களாகிய நீங்க இருக்கீங்க. ஆகையினால எப்படி, எப்போ, எந்த ரூபத்துல, எங்கு நாம் ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைக்கிறோமோ அதன் பின்னால அனைத்து ஆத்மாக்களும் பின்பற்றுவாங்க அப்படிங்கிறது சதா தன்னுடைய கவனத்துல இருக்கணும். எவ்வளவு பிற ஆத்மாக்களை முன்னேற செய்வதற்காக நிமித்தமாக ஆவோமோ அந்த அளவு அந்த அனைத்து ஆத்மாக்களினுடைய ஆசீர்வாதம் நமக்கு லேசாகி பறக்கும் கலையினுடைய அனுபவத்தை கொடுக்கும். மேலும் அனைவருடைய உதவியும் கிடைச்சிக்கிட்டே இருக்கும்.
இதனால பெரிய பொறுப்பு கூட மிக எளிதாக ஆயிடும். தன்னை பாபாவுக்கு சமமாக ஆதார மூரத் மற்றும் உத்தார மூர்த்தாக உணர்ந்து பரந்த உள்ளம் மூலமா சதா தானம் செஞ்சுக்கிட்டு இருங்க. மனதின் மூலமா சர்வ சக்திகளின் மூலமா தானம் செய்யுங்க. செயலின் மூலம் சர்வ குணங்களை தாரணை செய்யுங்க. இப்படி பரந்த உள்ளம் படைச்சி தானம் செய்யறதுனால சங்கல்பங்கள் மீது வெற்றி அடைவீங்க. மேலும் சங்கல்பங்களை எங்கு செலுத்த விருப்பமோ அங்கு செலுத்த முடியும். ஞான ரத்தனங்களை தானம் செய்யறதுனால உங்களுடைய ஒவ்வொரு வார்த்தையும் கேட்பதற்காக நிறைய ஆத்மாக்கள் தாகத்தோடு இருப்பாங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய வார்த்தைகள் மதிப்புடையதாக ஆயிடும். யார் பொருட்டு எந்த வார்த்தையை சொல்றீங்களோ அது அவங்களுக்கு சரியாக பொருந்திடும். மேலும் செயல்களின் மூலம் குணங்களை தானம் செய்யறதுனால நடத்தை மற்றும் முகத்துல கவலையில்லாத தன்மை பிரகாசிக்கும். நாமே உலகத்தின் ஆதார மூரத், உத்தார மூரத், விஸ்வ கல்யாணக்காரி அப்படின்னு ஒவ்வொருவரும் இந்த திட சங்கல்பத்தை தாரணை செய்யணும். இந்த ஒரு சங்கல்பத்தின் மூலம் தன்னையும் உலகத்தையும் மாற்ற முடியும். சதா இந்த சிரேஷ்டமான கடமையை முன்வைத்து ஒவ்வொரு சங்கல்பத்தையும் ஒவ்வொரு கர்மத்தையும் செய்யும் போது எந்த ஒரு சங்கல்பமும் செயலும் வீணாக போகாது. யார் தன்னைத்தான் மறக்கிறாங்களோ அவங்களே அநேக தவறுகளுக்கு காரணமாக ஆயிடுறாங்க. ஆகையினால தமது நோக்கத்தை சதா முன்வையுங்க. அதாவது சுயம் தன்னை ஆதார மூரத் மற்றும் உத்தார மூரத்தாக உணர்ந்து செயல்படுங்க. எனது ஒவ்வொரு சங்கல்பத்தின் பின்னாலும் விஸ்வ கல்யாணம் சம்பந்தப்பட்டிருக்குது அப்படின்னு சதா அதே நினைவுல இருந்து செயலாற்றுங்க. நான் ஆதார மூரத் மற்றும் உத்தார மூரத். ஆகையினால எவ்வளவு தூரம் தன்னை சக்தி வாய்ந்தவர்களாக ஆக்குறோமோ அவ்வளவு உலக மாற்றத்திற்கான சமயத்தை அருகில கொண்டு வர முடியும். ஏன் அப்படின்னா முழு உலக மாற்றத்திற்கான ஆதாரம் விசேஷ ஆத்மாக்களாகிய நீங்க தான். ஆகையினால ஆதார மூரத் ஆத்மாக்களாகிய நீங்க உங்கள் மீது முழு கவனம் செலுத்தணும். சமயத்தின் கூடவே சுயம் தன்னையும் மாற்றத்துல கொண்டு வரணும் என்று பிறருக்கு நீங்கள் சொல்வது மாதிரியே இந்த நினைவை அடிக்கடி நீங்களும் ஞாபகப்படுத்திக்கிங்க. உங்களுக்குள்ள மாற்றத்தை கொண்டு வரும் பொழுது உலக மாற்றம் தானாகவே நடைபெறும்.
இப்போ இந்த கல்ப விருட்சத்தின் ஒவ்வொரு மனித ஆத்மா அப்படிங்கிற இலைகளானது பழையதாக ஆயிடுச்சு. கூடவே வியாதியும் தொற்றி கொண்டிருக்குது. சமுதாயத்துல 4 முக்கிய பிரிவினரும், அதாவது தார்மீகவாதிகள், அரசியல்வாதிகள், விஞ்ஞானிகள் மற்றும் பக்தர்கள், இந்த 4 பிரிவினரும் சக்தி இழந்து காலியாயிட்டாங்க. இந்த மரமானது பட்டு போய் விழும் தருவாயில இருக்குது. இப்போ புது மரமானது ஆதார மூர்த்திகளான உங்கள் மூலமாகவே துளிர்க்கணும். பிராமணர்கள் அப்படின்னாலே புதிய மரத்தின் வேர்கள், அதாவது அஸ்திவாரம். ஆக இந்த நினைவிலேயே இருந்து பழைய அந்த மரத்தை அழிக்கும் அளவு யோக அக்னி மூலம் பிரயோகம் செய்யுங்க. பிரம்ம பாபாவின் இந்த சங்கல்பத்தை நடைமுறையில கொண்டு வாங்க. பாபாவுக்கு சிநேகம் உடையவர்களாகி இந்த விசால காரியத்துக்கு உதவணும். பாபாவுக்கு சிநேகம் உடையவர்களாகி இந்த விசால காரியத்துக்கு உதவி செய்யணும். நாம இந்த உலக மாற்றத்திற்கான ஆதார மூரத் ஆத்மாக்கள் இந்த நினைவின் மூலமா உலக மாற்றத்திற்கான காரியத்துல இரவும் பகலும் ஈடுபடணும். சுயம் தன்னை அனைவரின் உத்தார மூரத்தாக உணர்ந்து ஒற்றுமையா இரக்க பாவனை, உலக மாற்றத்திற்கான பாவனை மற்றும் அனைத்து ஆத்மாக்களையும் துக்கத்திலிருந்து விடுவிக்கும் சுப ஆசை ஆகியவை உங்கள் உள்ளத்திலிருந்து உற்பத்தி ஆகட்டும். எல்லோரும் ஒற்றுமையாக இந்த சங்கல்பத்தை செய்யுங்க. அதாவது திட சங்கல்பம் என்னும் விரல் கொண்டு இந்த கலியுக மலையை தூக்கினால் இந்த உலகம் மாறி பொன்னுலகம் மலரும். ஆகையினால தற்பொழுது சமயத்துக்காக காத்திருக்காதீங்க. அதற்கான ஆயத்த பணிகளை இப்பொழுது செய்யுங்க. உலகத்தின் அனைத்து ஆத்மாக்களுடைய கவனம் இப்போ நிமித்தமாக இருக்கின்ற ஆதார மூரத் உத்தார மூரத்தாகிய உங்கள் மீது இருக்குது. ஏன் அப்படின்னா உலகத்தை மாற்றும் கடிகாரமே நீங்க தான். ஆகையினால நான் உலகின் புதிய மாற்றத்தை செய்யக்கூடிய உலகின் ஆதார மூர்த்தாக இருக்கிறேனா? நான் தான் இந்த பழைய உலகை மாற்றக்கூடியவன். ஆகையினால உலக மாற்றத்துக்கு முன்னால சுய மாற்றத்தை செஞ்சிருக்கிறேனா அப்படிங்கிற சுப சங்கல்பம் சதா இருக்குதா அப்படின்னு உங்களை நீங்களே சோதிச்சு பார்க்கணும்.
இந்த பழைய உலகத்தினுடைய நேரத்தை முடித்து வைப்பதற்காக தன்னை உணர்ந்து தன்னை பிரம்மா பாபாவுக்கு சமமாக ஆக்கணும். அனைத்து ஆத்மாக்களுக்கும் ஆதார மூரத் மற்றும் உத்தார மூரத் பூர்வீக ஆத்மாக்களாகிய நாம் தான் அப்படிங்கிற சிரேஷ்ட சோமான் ஸ்திதியில சதா இருக்கணும். ஏன் அப்படின்னா ஒவ்வொரு செயலுக்கும் ஆதாரம், குல மரியாதைக்கு ஆதாரம், பழக்க வழக்கங்களுக்கு ஆதாரம் பூர்வீக ஆத்மாக்கள் தான். ஆக பிராமணனிலிருந்து தேவதை ஆகக்கூடிய ஆத்மாக்கள் பூர்வீகத்தினர் ஆகிறாங்க. தற்சமயத்துல நீங்கள் என்ன சங்கல்பம் மற்றும் கர்மங்களை செய்கிறீங்களோ அதனையே ஸ்தூலமாகவும் சூட்சமமாகவும் எல்லோரும் பின்பற்றாங்க. ஆகையினால அவ்வளோ பெரிய பொறுப்பு உங்கள் மீது இருப்பதை உணர்ந்து சங்கல்பங்களையும் செயல்களையும் செய்யுங்க. உங்களை பூர்வீகம் மற்றும் ஆதார மூரத் உத்தார மூரத் நிலையில ஸ்திரமாக வச்சு அனைத்து ஆத்மாக்களுக்கும் இப்போ சக்திகளின் நீரை ஊற்றுங்கள். நல்லது. பிரம்ம பாபாவினுடைய சிறப்பு அம்சமான பரந்த உள்ளம் படைத்தவராக ஆகி ஆதாரம் மற்றும் பிறரை உய்விக்கும் சொரூபமாக ஆதல், அதை நாமும் பின்பற்றி பாபாவுக்கு சமமாக ஆவோம். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.